அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். அறத்துப்பால் அதிகாரம் ஐந்து. இல்வாழ்க்கை. திருக்குறள் ராஜா-வின் எளிமைக்குரல். நாற்பத்தொன்று இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்லறத்தில் வாழ்பவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர் மூவருக்கும் நல்லது செய்து ஒற்றுதுணையாவான். நாற்பத்திரண்டு துறந்தார்க்கும் துவ்வா தவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. துறவிக்கும் ஏழைக்கும் நிலைதெரிந்து ஆதரவற்றோர்க்கும் இல்லறத்தில் வாழ்பவனே துணை நிற்பான். நாற்பத்தி மூன்று தென்புலத்தார் தெய்வம் விருந்தோக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. மறைந்த முன்னோர்கள், குல தெய்வம், விருந்தினர், சுற்றத்தார், தானாகிய ஐவரினறநெறியை போற்றுதல் முதன்மையானது. நாற்பத்தி நான்கு பழியஞ்சிப் பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். பழிக்குப் பயந்து பகுத்துண்பதை உடையவருக்கு இல்வாழ்க்கை நெறி குறைவது எப்போதும் இல்லை. நாற்பத்தைந்து அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இல்வாழ்வில் அன்பும் அறமும் இருந்தால் சிறப்பும் பயனும் ஆகும். நாற்பத்தாறு அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போய்ப் பெறுவ தெவன்? அறவழியில் இல்வாழ்க்கை நடத்துபவன் வேறு வழியில் வாழ்ந்து பெறப்போவது என்ன? நாற்பத்தேழு இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. அறநெறியுடன் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பவன் முயற்சி செய்யும் அனைவருள்ளும் தலை சிறந்தவன். நாற்பத்தெட்டு ஆற்றின் ஒழுக்கி அறனொழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. பிறரையும் அறவழிப்படுத்தி அறவழி மாறாதவரின் இல்வாழ்க்கை தவம் செய்பவரைவிட வலிமை உடையது. நாற்பத்தொன்பது அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன்பழிப்ப தில்லாயின் நன்று. அறம் எனப்படுவதே இல்வாழ்க்கையாகும். அதுவும் பிறரால் பழி சொல்லப்படாதிருப்பது நல்லது. ஐம்பது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். உலகில் வாழும் முறைப்படி வாழ்பவர் வானுலகில் உள்ள தெய்வத்திற்கு இணையாக கருதப்படுவார். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.